சந்திராபூர்னு ஒரு நாட்டுல ஒரு சிற்றரசர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஒரே சமயத்துல ரெண்டு பிரச்சனை. ஒன்னு, அவர் நாட்டிலேயே மிகப்பெரிய ரெண்டு கிராமத்துல வறுமையும் பஞ்சமும் தலைவிரிச்சு அடிச்சு. இதால மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. மேலும் மக்கள் கிட்ட இருந்து அரசாங்கத்துக்கு வரவேண்டிய வரியும் வரலை. அதே சமயத்துல அவருக்கு இன்னொரு பிரச்சனையும் இருந்தது. அவருடைய தலைமை அமைச்சர் உடல் நலக்குறைவால திடீர்னு காலமாயிட்டாரு. அரசருக்கு அடுத்த தலைமை அமைச்சரை நியமிக்கிற பொறுப்பும் இருக்கு. ஆனா அதுல என்ன பிரச்சனைனா, தலைமை அமைச்சர் தான் அரசருக்கு நிதி நிலைமையில் இருந்து பாதுகாப்பு வரைக்கும் எல்லாத்திலையும் அரசருக்கு ஆலோசனை வழங்குறவரு. அரசர் அவருடைய ஆலோசனை கேட்டுதான் எல்லா முடிவும் எடுப்பாரு. அதனால அதுக்கு தகுதியான நம்பிக்கையா ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னு அரசர் முடிவு பண்ணாரு. ஆனா அதுலயும் அரசருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. அரசவையில் வித்யாதரன், அனந்தவீரன்னு ரெண்டு அமைச்சர் இருந்தாங்க. அந்த இரண்டு அமைச்சரும் அரசரோட நம்பிக்கைக்குரியவங்க. அந்த ரெண்டு பேர்ல அடுத்த தலைமை அமைச்சர் யாருன்னு அரசர் முடிவு பண்ணி ஆகணும். அதனால ரெண்டு அமைச்சரையும் அரசர் அரசவைக்கு வர சொல்லி கட்டளையிட்டார். அனந்தவீரனும் வித்யாதரனும் அரசவைக்கு வந்து சேர்ந்தாங்க.
வணங்குகிறேன் அரசே. தாங்கள் எங்கள் இருவரையும் அழைத்ததன் காரணம் என்ன?
வித்யாதரா, நம் நாட்டில் நடக்கும் பிரச்சனை அனைத்தும் தங்கள் இருவருக்கும் நன்றாக தெரியும். ஒன்று, நம் நாட்டில் உள்ள மிகப்பெரிய இரண்டு கிராமங்கள் பஞ்சத்தால் வாடுவதால் நம் நாட்டின் நிதி நிலைமையும் சரியில்லை. அந்த கிராமத்தில் உள்ள மக்களின் வாழ்வும் சரியில்லை. மற்றொன்று, எனக்கு அனைத்திலும் ஆலோசனை கூற தலைமை அமைச்சர் தற்போது இல்லை. அதனால் நான் இந்த இரண்டு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை யோசித்து உள்ளேன்.
அரசே, அப்படி என்ன தீர்வு நீங்க யோசிச்சு இருக்கீங்க?
என்று ஆனந்தவீரன் ஆர்வமாக கேட்டான்.
நான் தங்கள் இருவருக்கும் 10,000 பொற்காசுகள் கொடுப்பேன். தாங்கள் இருவரும் அந்த பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு வறட்சியில் உள்ள இரண்டு கிராமங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று அங்குள்ள மக்களின் துயரத்தை நீக்கி அந்த கிராமத்தில் உள்ள வறட்சியையும் போக்க வேண்டும். மேலும் தாங்கள் அந்த கிராமத்தில் செய்யும் செயல் நம் நாட்டிற்கு பயம் தரும் வகையிலும் இருக்க வேண்டும்.
அரசே, தாங்கள் கூறியபடி செய்தால் ஒரு பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆனால் மற்றொரு பிரச்சனைக்கான தீர்வு?
நான் தங்கள் இருவருக்கும் இந்த வேலையை செய்து முடிக்க கொடுக்கப் போகும் கால அவகாசம் 6 மாதங்களாகும். அதன் பிறகு நான் அந்த இரண்டு கிராமங்களுக்கும் நேரடியாக வந்து சோதனை செய்வேன். அதன் பிறகு தங்கள் இருவரில் ஒருவரை நான் என்னுடைய தலைமை அமைச்சராக நியமிப்பேன்.
இதைக் கேட்ட அனந்த வீரனுக்கு மனதிற்குள் பதவி ஆசை வந்தது. எப்படியாவது தானே தலைமை அமைச்சராக மாற வேண்டும் என ஆசைப்பட்டான். ஆனால் வித்யாதரனோ அரசரின் இக்கட்டான சூழ்நிலையை புரிந்து கொண்டான். எப்படியாவது அந்த மக்களின் நிலைமையை சரி செய்ய வேண்டும், மேலும் அரசரின் இக்கட்டான சூழ்நிலையையும் மாற்ற வேண்டும் என முடிவு செய்தான். அதன் பிறகு அனந்த வீரனும் வித்யாதரனும் அரசரிடம் இருந்து பொற்காசுகளைப் பெற்றுக்கொண்டு ஆளுக்கு ஒரு கிராமத்திற்கு சென்றனர். அனந்த வீரன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கிராமத்திற்கு சென்று பார்த்தான். அங்குள்ள மக்கள் வறட்சியில் வாடுவதையும் பசியால் அவதிப்படுவதையும் பார்த்தான். ஆனால் அவனுக்கு பதவி ஆசையே பெரியதாக இருந்தது. அனந்த வீரன் பிறந்ததிலிருந்து செல்வாக்கு மிக்கவன். அவனுடைய தந்தை மிகப்பெரிய செல்வந்தர். அதனால் அவனுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. ஆனால் வித்யாதரனோ ஏழை குடும்பத்தில் பிறந்து தனது கடின உழைப்பாலும் தனது நற்பண்பாலும் தற்போது அமைச்சராக உயர்ந்தவன்.
6 மாதத்திற்கு பிறகு அரசர் வந்து பார்க்கும்போது இங்க இருக்கிற மக்கள் யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க. எல்லாருக்கும் உண்ண உணவு, உடுத்த உடை எல்லாமே நான் கொடுத்துருவேன். அரசர் என்கிட்ட கொடுத்த 10,000 தங்க நாணய காசு தீர்ந்தாலும் அதன் பிறகு என்னுடைய வியாபாரத்தில் வர காசை வச்சு இந்த மக்களை நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன். 6வது மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அரசர் வந்து பார்ப்பாரு. இந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அவருடைய தலைமை அமைச்சராக என்ன தான் கண்டிப்பாக நியமிப்பார். ஆனால் வித்யாதரங்கிட்ட இருக்கிற 10,000 தங்க நாணயம் 6 மாதத்துக்கு அந்த மக்களுக்கு உணவளிக்க பத்தாது. எப்படியும் 5வது மாதமே தீர்ந்துடும். 6வது மாதம் அரசர் வந்து பார்க்கும்போது அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் மறுபடியும் பட்டினியில் கஷ்டப்படுவாங்க. அரசர் வேறு வழி இல்லாமல் என்ன தான் தலைமை அமைச்சராக நியமிப்பார்.
என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு தான் தலைமை அமைச்சராக மாறப்போவதை எண்ணி சந்தோஷப்பட்டுக் கொண்டிருந்தான் அனந்த வீரன். 6 மாதங்களுக்குப் பிறகு முதலில் அரசர் அனந்த வீரனுக்கு கொடுக்கப்பட்ட கிராமத்துக்குச் சென்று பார்வையிட்டார். அவர் அந்நாள் முழுவதும் அந்த கிராமத்தை சுற்றிப் பார்த்தார். அவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த கிராமத்தில் எந்த விளைச்சலும் இல்லை. எந்த மக்களும் வயலில் இறங்கி வேலை செய்யவில்லை. மேலும் யாரும் எந்த வியாபாரத்திற்கும் செல்வதில்லை. அனைவரும் கூட்டாக அமர்ந்து கதை பேசுவது, நாள் முழுவதும் படுத்து உறங்குவது, இதையே தங்களது வாடிக்கையாக வைத்திருந்தனர். அந்நாளின் முடிவில் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு நபரை அழைத்தார் அரசர்.
ஏம்பா, இந்த கிராமத்துல எந்த விளைச்சலும் இல்லை, யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்றீங்க. படுத்து தூங்குறது, கதை பேசுறது இதையே வாடிக்கையா வச்சிருக்கீங்க. அப்புறம் எப்படிப்பா உங்களுக்கு உண்ண உணவு, உடையெல்லாம் கிடைக்குது?
அரசே, இது எல்லாத்துக்கும் நாங்க ஆனந்த வீரன் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். 6 மாசத்துக்கு முன்னாடி நாங்க பஞ்சத்தால ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போ ஆனந்த வீரன் ஐயா எங்களுக்கு 3 வேளை உண்ண உணவு, உடுத்த உடை இதெல்லாம் கொடுத்துடுறாரு. அதனால நாங்க வேலைக்கு போக வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்ல.
என்று கூறிவிட்டு இந்த நபர் அங்கிருந்து சென்று விட்டார். தன்னைப் பற்றி பெருமையாக பேசியதைக் கேட்டவுடன் ஆனந்த வீரனுக்கு மனதிற்குள் ஒரே சந்தோஷம். அரசர் தன்னை பெருமையாக நினைத்து இருப்பார் என்று அனந்த வீரன் கற்பனை செய்தார். ஆனால் அரசரோ அரசர் கொடுத்த 10,000 பொற்காசுகளை வைத்து அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் 6 மாதங்களுக்கு உண்ண உணவு உடுத்த உடை கொடுக்க வாய்ப்பே இல்லை என அரசருக்கு நன்றாகத் தெரியும். அனந்த வீரன் பதவியின் மேல் கொண்ட ஆசை. அரசர் சொன்ன முதல் கடமையை நீ நிறைவேற்றிவிட்டான். ஆனால் அரசர் சொன்ன இரண்டாவது கடமையை அவன் மறந்துவிட்டான். இதைப் புரிந்து கொண்ட அரசர் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டார்.
அரசர் சந்தோஷத்துல வாயடைச்சு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதான் எதுவுமே பேசாம போறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் அரண்மனைக்கு போயிட்டு அரசவையை கூட்டி மாலை மரியாதையோட என்னை வரவேற்று தலைமை அமைச்சராக எனக்கு பொறுப்பு கொடுத்து என்னை ஆச்சரியப்படுத்த போறாருன்னு நினைக்கிறேன். அதை நினைக்கும் போதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
தான் செய்தது என்னவென்று அறியாமல் தனக்குத் தானே பகல் கனவு கண்டு கொண்டு அனந்த வீரன் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். மறுநாள் அரசர் வித்யாதரனுக்கு கொடுத்த கிராமத்திற்கு சென்று பார்வையிட்டார். அங்கு சென்று பார்த்த பொழுது அந்த கிராமம் முழுவதும் பசுமையாகவும் நீர்நிலைகள் நிறைந்தும் அங்குள்ள மக்கள் அனைவரும் எறும்பை விட சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருப்பதை அரசர் பார்த்தார். அந்த கிராமம் முழுவதும் சுற்றிப் பார்த்த பிறகு வித்யாதரன் இருக்குமிடத்திற்கு அரசர் சென்றார். அப்பொழுது
ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. உங்களால தான் இந்த கிராமத்துல உள்ள மக்கள் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த கிராமத்துல உள்ள மக்கள் உயிர் இருக்க வரைக்கும் உங்களை மறக்க மாட்டாங்க. இந்தாங்கய்யா, மக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் மொத்தமா வசூலிச்சு கொண்டு வந்திருக்க, வாங்கிக்கோங்க.
என்று கூறி பணத்தை வித்யாதரிடம் கொடுத்துவிட்டு சந்தோஷமாக அங்கிருந்து ஒரு பெரியவர் சென்றார். அப்பொழுது அனந்த வீரன் அரசனிடம்,
அரசே, பார்த்தீங்களா வித்யாதரனை நீங்கள் இந்த கிராமத்துக்கு மக்களுக்கு உதவி செய்ய சொல்லி அனுப்புனீங்க. ஆனால் வித்யாதரன் இங்கே இருக்கிற மக்களை மிரட்டி பணம் வசூலிக்கிறான் பாருங்க.
என்று அரசரிடம் வித்யாதரன் மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்த ஆனந்த வீரன் முயற்சித்தான். அரசர் வித்யாதரனிடம் சென்று,
வித்யாதரா, பஞ்சத்தில் வாடிய இந்த கிராமம் தற்போது 6 மாதத்தில் செழிப்பாக உள்ளது. அது எப்படி என எனக்கு தெரிய வேண்டும். மேலும் அந்த பெரியவர் இவ்வளவு தொகையை உன்னிடம் கொடுப்பதற்கான காரணமும் எனக்கு புரியவில்லை. அதையும் நீ என்னிடம் கூறியாக வேண்டும்.
அரசர் கூறியதைக் கேட்ட வித்யாதரன் சந்தோஷத்துடன்,
அரசே, நான் இந்த கிராமத்திற்கு வந்து பார்க்கும்பொழுது அனைத்து மக்களும் மிகவும் கஷ்டத்தில் இருந்தனர். நான் அனைவரிடமும் சென்று பேசினேன். அவர்களுடைய தேவை என்ன என்று கேட்டு தெரிந்து கொண்டேன். முதலில் அவர்களது பசியை ஆற்ற உணவும், அதன் பிறகு தங்கள் குடும்பத்தை பார்த்து கொள்ள வருவாய் ஈட்ட ஒரு வழியுமே அவர்களது முக்கிய தேவையாக இருந்தது. அனைத்து மக்களும் உழைக்க தயாராக இருந்தனர். ஆனால் இந்த கிராமம் பஞ்சத்தில் மூழ்கியதால் விவசாயமும் நடைபெறவில்லை, எந்த வியாபாரமும் நடைபெறவில்லை. எனவே அதற்கான தீர்வை நான் யோசித்தேன். மேலும் விவசாயம் தெரிந்தவர்களுக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுத்தேன். அவர்களது சிறு சிறு தேவைகளையும் நிறைவேற்றினேன். அவர்களை வைத்து பக்கத்தில் இருக்கும் நதியிலிருந்து கால்வாய் அமைத்து அவர்களுடைய வயலுக்கு நீர் கொண்டு வந்தேன். மேலும் நீர்நிலைகளையும் அமைத்தேன். முதல் விளைச்சல் விளைந்தது முதல் அறுவடை வரை அந்த விவசாயிகளுக்கு அனைத்து உதவிகளையும் நான் புரிந்தேன். அறுவடைக்கு பிறகு அனைவருக்கும் உண்ண உணவும் அடுத்த விளைச்சலுக்கு தேவையான பணமும் அவர்களுக்கு கிடைத்தது. விவசாயிகள் அவர்களுக்கு கிடைத்த பணத்தை வைத்து மறுபடியும் தானியங்களை விதைத்தனர். இப்படிதான் அரசே, வறண்டு கிடந்த இந்த கிராமம் பசுமையாக மாறியது.
சரி வித்யாதரா, அந்த பெரியவர் உன்னிடம் பணம் கொடுத்ததற்கான காரணம் அதை பற்றி நீ கூறவே இல்லை.
அரசே, இந்த கிராம மக்கள் அனைவரிடமும் நான் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டேன். வியாபாரம் செய்வோம் அனைவரும் இரண்டாவது மாதத்திற்கு பிறகு அடுத்த மாத வியாபாரத்திற்கு தேவையான பணத்தையும் தங்களது வாழ்வாதாரத்திற்கு தேவையான பணத்தையும் குறிப்பிட்ட அளவு சேமிப்பையும் வைத்துக்கொண்டு மீதமுள்ள தொகையை என்னிடம் அவர்கள் மாதம் மாதம் கொடுக்க வேண்டும். அதே போன்று விவசாயிகளும் இரண்டாவது விளைச்சலிலிருந்து அவர்கள் அடுத்த விளைச்சலுக்கு தேவையான பணத்தையும் தங்களது வாழ்வாதாரத்திற்கு தேவையான பணத்தையும் சேமிப்பையும் வைத்துக்கொண்டு மீதமுள்ள தொகையை என்னிடம் கொடுக்க வேண்டும். எனவேதான் அரசரே, இந்த பெரியவர் விவசாயிகளிடமிருந்து வர வேண்டிய பணத்தையும் வியாபாரிகளிடமிருந்து வர வேண்டிய பணத்தையும் மொத்தமாக வசூல் செய்து என்னிடம் கொடுத்தார். ஆனால் இது என்னுடைய பணம் அல்ல. இது மக்கள் நம்முடைய அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டிய வரி பணம். அதை தான் நான் இப்படி வசூலித்து கொண்டு வந்துள்ளேன்.
வரி பணமா? அது எப்படி வித்யாதரா, வரி பணத்தை அந்த பெரியவர் இவ்வளோ சந்தோஷமா உன் கையில கொடுத்துட்டு போறாரு?
அதுவா அரசரே, வறுமையில் வாடிய இந்த மக்கள் வறட்சியில் இருந்த கிராமத்தைக் கண்டு மிகவும் மனம் நொந்தனர்.
தற்போது இந்த கிராமம் பசுமையால் சூழ்ந்துள்ளது. மேலும் நீர்நிலைகளும் நிறைந்துள்ளது. சிறிய வியாபாரம் செய்த வியாபாரிகளும் பெரிய வியாபாரம் செய்து நல்ல லாபம் பார்க்க ஆரம்பித்து விட்டனர். அவர்கள் கஷ்டப்படும் பொழுது நான் அவர்களுக்கு உதவி புரிந்ததால் அவர்கள் என்னிடம் கொடுக்கும் பணத்தை வரியாக எண்ணாமல் நான் செய்த உதவிக்கு நன்றி கடனாக எண்ணுகிறார்கள். அதனால்தான் அரசரே, அந்த பெரியவர் அவ்வளவு சந்தோஷத்தோடு என் கையில் பணத்தை கொடுத்து விட்டு சென்றார்.
வித்யாதரன் கூறியதைக் கேட்டு அரசர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்.
சபாஷ் வித்யாதரா, உன் திறமையைக் கண்டு நான் மிகவும் வியக்கிறேன். நீயே என் தலைமை அமைச்சராக இருக்க தகுதியானவன். இன்று முதல் நீதான் என் தலைமை அமைச்சர்.
அப்பொழுது அனந்த வீரன் அரசனிடம்,
அரசே, எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. நீங்கள் எனக்கு கொடுத்த கிராமத்திலுள்ள மக்கள் அனைவரும் சந்தோஷமாக உள்ளனர். யாரும் எந்த வேலையும் செய்யவில்லை, கஷ்டப்படவும் இல்லை. நான் அவர்களை சந்தோஷமாக பார்த்து கொண்டேன். இருப்பினும் ஏன் நீங்கள் வித்யாதரனை உங்கள் தலைமை அமைச்சராக நியமித்தீர்?
அனந்தவீரா, உனக்கு கொடுத்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அனைத்து மக்களும் சோம்பேறியாகவும் மாறிட்டாங்க. உழைக்கவும் தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன ரெண்டாவது விஷயத்த நீ முற்றிலும் மறந்துட்ட. நீங்க அந்த கிராமத்தில் செய்யற செயல் அந்த மக்களுக்கும் நன்மை தர மாதிரி இருக்கணும், நம்ம நாட்டுக்கும் நன்மை தர மாதிரி இருக்கணும்னு நான் சொன்னேன். அந்த மக்கள் சோம்பேறியாகவும் உழைக்க தயாராகவும் இல்லாத பொழுது அந்த மக்களால் நம்ம நாட்டுக்கு என்ன நன்மை விளையும் சொல்லு? ஆனால் இந்த கிராமத்தில் இருக்க மக்கள் கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பால் இந்த கிராமத்தை பசுமையாக மாற்றியிருக்காங்க. அதனால் நம்ம அரசவைக்கு வர வேண்டிய வரியும் வருது. நம்ம நாட்டுடைய நிதி நிலைமையும் இதன் மூலம் சரியாகும். அதனால தான் நான் வித்யாதரனை என்னுடைய தலைமை அமைச்சரை நான் நியமித்தேன்.
என்று கூறிவிட்டு அரசரும் வித்யாதரனும் அங்கிருந்து சென்று விட்டனர். தற்பொழுதுதான் அனந்தவீரன் என்ன செய்தான் என்பதே அவனுக்குப் புரிந்தது. அவன் செய்த செயலை எண்ணி அவன் மிகவும் வருத்தப்பட்டான். எப்படியாவது அந்த கிராமத்தில் உள்ள மக்களின் வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என முடிவு செய்தான்.